அனைவருக்கும் வணக்கம். மீன் மீன் பன்மை மீன் அல்லது மீன்கள் என்பது நீச்சல் துடுப்புகள் மற்றும் கடினமான மண்டையோடு கொண்ட, ஆனால் இலக்கங்களுடன் கூடிய மூட்டுகள் இல்லாத நீர்வாழ் அனாமினோடிக் செவுள் தாங்கும் முதுகெலும்புள்ள விலங்கு. மீனை அடித்தள தாடை இல்லாத மீன்கள் மற்றும் மிகவும் பொதுவான தாடை மீன்கள் என வகைப்படுத்தலாம். பிந்தையது அனைத்து உயிருள்ள குருத்தெலும்பு மற்றும் எலும்பு மீன்கள், அத்துடன் அழிந்துபோன பிளேகோமெட்ரிக் மற்றும் அகந்தோடியல் ஆகியவற்றை உள்ளடக்குகிறது. அனைத்து மீன்களையும் ஒரே வகுப்பாக மீனம் தொகுக்கும் நீண்ட மரபை முறித்து, சமகால மீனை ஒரு பாராபைலெட்டிக் குழுவாக கருதுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Like👍 பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.